Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சற்றுமுன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி. Tamil Janam செய்தியாளர் குழுவிற்கு மிரட்டல் விடுத்த திமுக பிரமுகருக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. திமுக பிரமுகருக்கு பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் நடைபெறும் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரிக்க சென்றவர்களை தாக்க முயன்றனர் திமுக பிரமுகர் ஒருவர். வீடியோ எடுக்கக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்ட திமுக பிரமுகருக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக பிரமுகருக்கு பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. Tamil Janam செய்தி குழுவுக்கு மிரட்டல் விடுத்த திமுக பிரமுகருக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர் சென்னை பத்திரிகையாளர் மன்றம். Tamil Janam செய்தியாளர் குழுவுக்கு மிரட்டல் விடுத்த திமுக பிரமுகருக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. சென்னையில் நடைபெறும் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரிக்க சென்றவர்களை தாக்க முயன்ற திமுக பிரமுகருக்கு பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக பிரமுகருக்கு பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களை தெரிவிப்பதற்காக தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் உள்ளார். விக்னேஷ், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி முழுவதும் மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறுவது தொடர்பாக Tamil Janam தொலைக்காட்சி கடந்த ஒரு மாத காலமாகவே கள ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அங்கு நடைபெற்று வரக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகள் தொடர்பாகவும் அதனுடைய தற்போதைய நிலைகள் தொடர்பாகவும் செய்தி தொகுப்பாக தயாரித்து திமுக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலும் அந்த பணியை விரைந்து செயல்படுத்திட வேண்டும் என்ற மக்களுடைய கோரிக்கையை செய்தியாக ஒளிபரப்பும் வகையிலும் Tamil Janam தொலைக்காட்சி கடந்த ஒரு மாத காலமாக இந்த கள ஆய்வு நடவடிக்கைகளை தொடங்கி இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக அசோக் நகர் பகுதியினுடைய 10வது பிரதான சாலையில் கடந்த 3 மாதங்களுக்கும் மேலாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வரக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகள் தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் பாவேந்தர் மற்றும் ஒளிப்பதிவாளர் மோகன் ஆகிய இருவரும் செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த போது அந்த பகுதியில் வந்த திமுக நிர்வாகி செந்தில், அதாவது 131வது வார்டு திமுக கவுன்சிலராக இருக்கக்கூடிய கோமதி மதிவண்ணனுடைய மகன் திமுக நிர்வாகி நம்முடைய செய்தியாளர் இருக்கிறார். அது தொடர்பான செய்திகள் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து வரக்கூடிய சூழலில் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்வதாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கிறது. இது தொடர்பாக அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவை பார்க்கும்போது, செய்தி சேகரிக்க சென்ற Tamil Janam தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளருக்கு மிரட்டல் விடுத்திருக்கக்கூடிய திமுக பிரமுகரை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்திருக்கிறது. சென்னை அசோக் நகர் பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த Tamil Janam தொலைக்காட்சியை சேர்ந்த செய்தியாளர் பாவேந்தர் மற்றும் அவருடன் சென்ற ஒளிப்பதிவாளரை மாமன்ற உறுப்பினர் கோமதி மணிவண்ணனுடைய மகன் செந்தில் செய்தி சேகரிக்க விடாமல் தடுத்திருக்கிறார். அவரை ஆபாசமாக ஒருமையில் பேசி மிரட்டியிருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களை பணி செய்ய விடாமல் தடுத்து அவர்களை தாக்க முற்பட்ட மணிவண்ணன் மீது காவல்துறை கோமதி மணிவண்ணனுடைய மகன் செந்தில் மீது காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், திமுக தரப்பில் திமுக நிர்வாகிகள் மீது அந்த சட்ட ரீதியாக நடவடிக்கை, கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பத்திரிகையாளர் மன்றம் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் மூலமாக வலியுறுத்தி இருக்கிறது.
தகவலுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் 21, 2025. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, OMR Chennai.